Welcome to QB365. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது 12ஆம் வகுப்பு இயற்பியல் நிலை மின்னியல் பாடத்திலிருந்து முக்கியமான 2 மதிப்பெண், 3 மதிப்பெண் மற்றும் 5 மதிப்பெண் வினாக்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். புத்தகம் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் நம்ம பாடவாரியாக தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அப்படின்னா புக் பேக் அண்ட் கிரியேட்டிவ் கொஸ்டின்னு சொல்லுவோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்திங்கன்னா 75. முதல் 10 கேள்விகள் பார்த்திங்கன்னா 2 மதிப்பெண் வினாக்கள். ஒரு ஒரு கேள்விக்கும் 2 மதிப்பெண்கள், மொத்தம் 20 மதிப்பெண்கள் வரும். முதல் கேள்வி பாருங்கள், மின்னூட்டத்தின் குவாண்டமாக்கல் என்றால் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. முக்கியமான கேள்வி. நான் சொல்கிற கேள்விகளெல்லாம் எழுதி பார்த்துருங்க. மூணாவது கேள்வி பாருங்கள், நிலை மின்னழுத்தம் வரையறு. அதுக்கான ஃபார்முலா சமன்பாடுலாம் போட்டு எழுதி பாருங்கள் சும்மா இருக்கிற டைமில். நம்ம தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேருக்குமே தான் வீடியோஸ் போட்டுட்டு வரோம். ஆறாவது கேள்வி பாருங்கள், மின்பாயம் வரையறு. நம்ம கொடுத்துருக்கிற ஆன்சர் பதிலெல்லாம் பாருங்கள், 2 லைன் 3 லைனில் தான் இருக்குது பாருங்கள். இதில் புத்தக வினாக்களும் இருக்குது, எக்ஸ்ட்ரா கொஸ்டின் ஆக்கப்பூர்வமான வினாக்களும் நம்ம போட்டுட்ருக்கோம். பதில்களோட படம் கொடுத்துருந்தாங்கன்னா படத்தை சரியாக பார்த்து அதுக்கான பாகத்தை வரைங்க. பத்தாவது கேள்வி பாருங்கள், மேற்பொருந்துதல் தத்துவம் வரையறு. இதுகெல்லாம் முக்கியமான கேள்விகள், எழுதி பார்த்துருங்க. அடுத்து 3 மதிப்பெண் வினாக்கள் வந்துட்டோம். 10 கேள்விகள் எழுதணும். படம் கொடுத்துருக்காங்க, அந்த படத்துலேருந்து என்ன கேட்டிருக்காங்க, இரு மின் துகள்கள் குறியீடுகளை அடையாளம் கண்டு விகிதத்தை காண்க அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. அது என்ன கேட்டிருக்காங்களோ அதுக்கான பதில்களை எழுதுங்க. தப்பாக எழுதுனீங்கன்னா மார்க் போட மாட்டாங்க. நம்ம இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல்ரெடி சாப்டர் வைஸ் போட்டுட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு தான் நம்ம வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம். 12வது கேள்வி வந்துட்டு சமன்பாடெல்லாம் நல்லா படிச்சுட்டு போயிருங்க. இயற்பியலில் அதிகமாக ஃபார்முலாஸ் வச்சு தான் கேட்பாங்க, எழுதி பார்த்துருங்க. படத்தில் எக்ஸ் சார்பாக மின்புலத்தை வரைந்து காட்டுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த படம் வரைஞ்சி பாகம் குறிக்க சொன்னாங்கன்னா அதோட பாகத்தை குறிங்க. வரைஞ்சி வரைஞ்சி பாருங்கள் சும்மா இருக்கிற டைமெல்லாம். 14வது கேள்வி என்ன கேட்டிருக்காங்க, நிலை மின்னழுத்த ஆற்றல் அடர்த்தி என்றால் என்ன? 2 லைனில் தான் இருக்குது, படிச்சுட்டு போயிருங்க. அதெல்லாம் எக்ஸ்ட்ரா கொஸ்டின்ஸாக தான் இருக்கும். உங்களுக்கு பதில்கள் மற்றும் கேள்விகளோட வீடியோ போடுறது எவ்வளோ பயனுள்ளதாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கேள்விகளை ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா படித்து பார்த்துட்டு அதுக்கான பதிலை பார்த்துட்டே வாங்க, எழுதி பார்த்துருங்க. இந்த வீடியோவெல்லாம் பார்த்துட்டு அப்படியே விட்டுறாதீங்க. எழுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் பரீட்சையில் போய் எழுதும்போது.
நம்ம 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு பாடவாரியாக தான் போட்டுட்டு இருக்கோம். இப்போது 12ஆம் வகுப்புக்கு தான் இயற்பியல் பாடத்தை வந்து நிலை மின்னியல் பாடத்தில் தான் 2 மதிப்பெண், 3 மதிப்பெண், 5 மதிப்பெண் வினாக்கள் போட்டிருக்கோம். எடுத்துக்காட்டு கேட்டாங்கன்னா அதுக்கான எடுத்துக்காட்டு எழுதுங்க. 16வது கேள்வி, 17வது கேள்வியெல்லாம் பாருங்கள். 3 லைன் 2 லைனில் தான் இருக்குது பாருங்கள் பதில்கள்.
எப்படி
ஃபார்முலாஸ், சமன்பாடுலாம் நல்லா எழுதி பார்த்துருங்க. நம்மக்கிட்ட பயிற்சி வினாக்கள், புத்தக வினாக்கள்லாம் நிறைய நம்ம சேனலில் போட்டிருக்கோம். பயிற்சி வினாக்கள்லாம் நீங்கள் டெஸ்ட் மாதிரி எழுதி பார்த்துட்டு அதுக்கான பதில் சரியாக எழுதிருக்கீங்களா நீங்களே ரைட் பண்ணி பார்த்துக்கலாம். 20வது கேள்வி வந்துட்டோம். சமமான மின்தேக்குத்திறன், ஒவ்வொரு மின்தேக்கத்திலும் சேமிக்கப்பட்ட மின்னூட்டம் காண்க அப்படின்னு கேட்டிருக்கோம். அந்த படத்தை வச்சு தான் நீங்கள் பதில் எழுதணும். 5 மதிப்பெண் வினாக்கள் வந்துட்டோம். 5 கேள்விகள், மொத்தம் 25 மதிப்பெண்கள் உங்களுக்கு வரும்.
என்னம்மா? இல்லை, இன்னொரு வாரம்.
படத்தை வச்சு அதுக்கான பதில்களை எழுதுங்க. 22வது கேள்வியில் கூலும் விதியிலிருந்து காஸ் விதியை பெறுகிறதா கேட்டிருக்காங்க. முக்கியமான 5 மதிப்பெண் வினாக்கள் இதெல்லாம். இந்த வீடியோஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிட்டே பாருங்கள். அவங்களுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் பரீட்சையில் போய் எழுதுறதுக்கு. நீங்கள் நீட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா நம்மக்கிட்ட Study Materials இருக்குது. அதுக்கான வீடியோஸ் எப்படி நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கேட்டிங்கன்னா டீட்டெயில்ஸ் சொல்லுவோம். பதில்களை பார்த்துட்டே வாங்க, ஒன் டைம் கரெக்டாக இருக்கானே. வேறு சேனல்களில் பார்த்தீங்கன்னா கேள்விகள் மட்டும்தான் கொடுப்பாங்க. நம்ம சேனலில் பதில்களோடு போட்டுட்டு இருக்கோம். 24வது கேள்வியில் மின்தேக்கியின் தத்துவத்தை விவரிதாக கேட்டிருக்காங்க. அதை படம் வரைஞ்சி அதுக்கான பாயிண்ட்லாம் கரெக்டாக குறிங்க.
ஏய், குளோபல்ல இருந்து ஏதோ இந்த ரெஸ்பான்ஸ் வந்துருக்கு.
நம்ம சேனலில் போடுற வீடியோவெல்லாம் தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க, உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும் எல்லா வீடியோஸுமே.
இன்டர்வியூ 18ஆம் தேதி, அடுத்த வாரம்.
சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் QB365.